என்றைக்காவது நமக்கு ஒரு நாள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு வந்து டைமே இருக்காது. சாதம் வச்சுருப்போம், குழம்பு வைக்கிறதுக்கு வந்து டைம் இருக்காது, ஸ்கூலுக்கு வந்து லேட் ஆயிரும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு சாதம் வடிக்கிறதுக்கு டைம் இருந்துச்சுனாலே போதும். சைடு பை சைடில் பார்த்திங்கன்னா இந்த இது வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம் மீல் மேக்கர் சாதம். இதுக்கு தனியாக தொட்டுக்கிற அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுவுமே கொடுத்து விட தேவையில்லை. சாதத்தோடு இருக்கிற மீல் மேக்கரே போதும். அப்படி நமக்கு டைம் எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு எந்த பாத்திரத்தில் சோறு கிளற போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம் போடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சா பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் வந்து இதில் போட்டுருங்க. அந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கே வந்து சூப்பராக இருக்கும். அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கின அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாப்பாவுக்கு அப்படிங்கிறனால நான் ஒரு சின்னோண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கு தக்கன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வைஸும் சூப்பராக இருக்கும். இடையில இடையில சாதம் தள்ளி சாப்பிடும்போது அந்த வெங்காயமுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எவ்வளோ தக்காளி வேணுமோ ரெண்டு தக்காளியோ மூணு தக்காளியோ உங்களோட டேஸ்ட்டு தக்கன போட்டு விடுங்க. ஒருவேளை தக்காளி நிறைய போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாஸ் வந்து லைட்டாக விட்டால் போதும். இல்லை தக்காளி நிறைய போட்டிங்க அப்படின்னா எலுமிச்சை சாஸ் வந்து அவ்வளோவா விட தேவையில்லை. அது கணக்கு பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்குறக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டு வடித்ததுனால இந்த இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் தான் போட்டிருக்கேன். இது வதக்கி இருக்கிற டயத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் வேக போட்டிருந்தேன். உப்பு போட்டு தான் வேக போட்டிருந்தேன். வேக போட்டு வச்சுருந்தேனே அந்த மீல் மேக்கரை வந்து ஆறுனதுக்கப்புறம் புழிஞ்சு விட்டுட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி சைடில் வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கெல்லாம் வீட்டில் செஞ்சு வச்சுருப்போம் பார்த்திங்களா கரம் மசாலா, அந்த மசாலா பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அது ஜஸ்ட்டு வந்து அந்த ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். அது மட்டும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இந்த போட்ட மசாலா எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. அது நல்லா போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த வச்சுருப்போம் பார்த்திங்களா மீல் மேக்கர், அதை வந்து இதில் கொட்டிட வேண்டியதான். கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. தேவையான இருந்தால் உங்களுக்கு வந்து தண்ணி தெளித்து கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தண்ணி தேவைப்படலை, கொஞ்சம் எண்ணெய் இருந்ததுனால அதுலேயே பார்த்திங்கன்னா நான் சுருள சுருள நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். அந்த மீன் மேக்கரில் நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வச்சுருந்தேன். மசாலா பிடிச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறனாக்கா பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் மறுபடியும் எடுத்து கிண்டணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து உள்ளே இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கம் வடித்து வச்சு பார்த்திங்களா சாதம், அந்த சாதத்தை இதில் எடுத்து கொட்டிட வேண்டியதுதான். கொட்டிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் பார்த்திங்கன்னா மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி இலையிலையுமே போட்டு கிண்டி விட்ருங்க. சூப்பராக பத்து நிமிஷத்து இருந்தாலே போதுங்க, இந்த மீல் மேக்கர் சாதம் வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டுறலாம். குழந்தைகளுமே பார்த்திங்கன்னா சாதம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துருங்க. ஏன்னா அதுகளுக்கு மீல் மேக்கரில் என்ன இருக்குதுன்னே தெரியல. உப்பு சப்பு இல்லாமல் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அந்த சாதம் சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு சொல்லிடுதுங்க.
சரி ஓகே, நமக்கும் வேலை ஆனால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு நானுமே கொடுத்து விட்டுட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.